என்னது? அடி மலர்ந்து நுனி மலராத மலர்ந்து அடி மலர்ந்து நுனி மலராத, அது என்ன? வாழைப்பூ. ஏய் பாரு கார்த்தி, நான் கூட யோசிக்க ஆரம்பிச்சிட்டேன். எங்க அவன் ஃப்ரெண்டெல்லாம் காணோம்? என்ன சொல்ல, ஏது சொல்ல, கண்மூடி கண் பேச. என்னுடைய லைவை பார்த்து கொண்டிருந்தா பொழுது போகிறதே தெரிய மாட்டேங்குது விஜி பாப்பா. அப்படியா? அப்படியா? அப்படிதான் இருக்கும் அழகு முருகனா. ஆனால் எனக்கு பொழுது ஓடிடும். ஓகே இளங்கோ, போய் அதை ஃபஸ்ட்டு பண்ணுங்க. நான் சும்மா சொன்னேன், நான் ஒன்றும் சொல்லலை. அதெல்லாம் கை டச்சிங்கா? எதுக்கு? எத்தனை மணிக்கு லைவு? 11 மணிக்கு வருவேன். உங்களுக்கு நான் லைவ் வந்தோடனே நோட்டிஃபிகேஷன் வந்துடும் இளங்கோ. தூக்கம் வேற வருது. அப்படியே தோளை தட்டி ஒரு கதை சொல்லுறோம் அப்படின்னு தூங்கலாமான்னு தோணுது.
எனக்கு வரலையே. ஏய் பிரகாஷ், என்ன பண்ணுற? நல்லா இருக்கியாடா? பிரகாஷ் நல்லா இருக்கியா தம்பி? எங்கே போயிருந்த இத்தனை நாளா? சாப்பிட்டியா? அச்சி உன் வீடியோக்கு நான் கமெண்ட் பண்ணியிருக்கேன், ஓகேவா? Okay okay Ilango, okay. Hi hi Harshath அக்கா வந்துட்டேன், வாங்க வாங்க வாங்க. பிரகாஷ் லைக் போட்டு விடு பிரகாஷ். ஹர்ஷாத் அப்படியே ஒரு லைக் போட்டு விடுங்க ரெண்டு பேரும். விஜய் தூக்கம் வர்ற அளவுக்கு ஒரு பாடல் பாடுறியாமான்னு கேட்குறீங்களா? இந்த பாடுறேன். என்ன பாட்டு பாடுறது? என்னக்கா எங்கடா நீ தான் லைவுக்கே வரல, வந்தால் தானே சொல்லலாம். பிரகாஷ், விஜய் பிரகாஷ், வீர பிரகாஷ் தானே? அக்கா எனக்கு ஃபீவர். ஏன் என்னாச்சு? அடடடா, என்னாச்சு தம்பி ஹர்ஷாத்து? நீங்கள் தான் 3 நாள் வரவே இல்லையே, கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டே. ஆமாடா பிரகாஷ், நான் தான் வரல. அன்புள்ள அக்கா, அக்கா எங்கே அன்புள்ள அக்கா? அக்கா நைட்டுக்கு என்ன சாப்பாடு அக்கா? ஏ நான் சாப்பிட்டுட்டேன் நிம்மதி. தோசை, மீன் குழம்பு. ஓ அப்படியா பிரகாஷ், நிஜமா சொல்கிறடா? மிஸ் யூக்கா, ரொம்ப எதிர்.